Ambur அருகே senthil balaji அவர்கள் சிறையிலிருந்து விரைவில் வெளிவர வேண்டி தன்னுடைய குடும்பத்தினருடன் முனீஸ்வரனுக்கு சிறப்பு பூஜைகள் பிரார்த்தனை செய்து சில வழக்கறிஞர்கள் வழிபாடும் செய்திருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டு வருது. என்ன நடந்திருக்கு அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். Thirupathur மாவட்டம் Ambur அடுத்த சின்னவரிகம் பகுதியை சேர்ந்தவர் தான் வினோத் கண்ணன். இவருடைய வயது 32. இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2 வருடங்களாக வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில தான் தமிழக முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் விரைவில் சிறையிலிருந்து வெளியே வர வேண்டி நேற்றைய தினம் Ambur அடுத்த பள்ளித்தெரு பகுதியில் இருக்கக்கூடிய முனீஸ்வரன் கோவில்ல தன்னுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களோடு சேர்ந்து senthil balaji பெயர்ல சிறப்பு பூஜைகள் செய்து முழங்கால் முட்டி பிரார்த்தனை செய்து கோவிலை வலம் வந்திருக்காங்க. இந்த வழக்கறிஞர்கள் சேர்ந்து இப்படி ஒரு பிரார்த்தனை செய்திருப்பது பலருக்கும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு, பலருக்கும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.